லைகா புரொடக்ஷன்ஸ் சுபாஸ்கரன் தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் ஏ ஆர் ஜீவா இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் பனிரெண்டு முதல் திரையரங்குகளில். லைகா.
நமது செய்தியாளர் அன்பழகன் நேரலையில் வழங்க கேட்கலாம். அன்பழகன், சென்னையில் பல பகுதிகளில் சாலைகளானது இருசக்கர வாகனங்களால் சூழப்பட்டு காணப்படுகிறது. இதனால் பொதுமக்கள் பல இன்னல்களை சந்தித்து வருகிறார்கள். நீங்க இருக்கக்கூடிய அந்த பகுதியில வாகனங்கள் நிறுத்தும் இடத்துல பொதுமக்கள் எந்த அளவுக்கு பிரச்சனையை சந்திச்சுட்டு வராங்க? இருபுறமும் வண்டிகள் நிறுத்தப்பட்டிருப்பதால இரு சக்கர வாகன ஓட்டிகள் மற்றும் நான்கு சக்கர வாகன ஓட்டிகள் எந்த அளவுக்கு பாதிப்பை சந்திச்சுட்டு வராங்கன்னு கருத்துக்களை சொல்றாங்க. விரிவான தகவல்களை சொல்லுங்க.
யுவராணி, நான் அந்த தலைமை அலுவலகம், அதாவது மின்சார வாரிய தலைமை அலுவலகத்துக்கு பின்புறம் இருக்கிற இணைப்பு சாலை தான் இது முக்கியமான சாலை. ஏன்னா அருகில் கல்லூரி இருக்குது, இதே போல் மின்சார வாரியத்துக்கு வரவங்க இந்த சாலையை தான் பயன்படுத்துவாங்க. ஏன்னா மவுண்ட் ரோடு அண்ணா சாலையை பொறுத்தவரை அதிகமாக வர மாட்டேன். இதில் தான் இருசக்கர வாகனங்கள் மற்றும் நான்கு சக்கர வாகனங்கள் எல்லாமே இந்த வழியாக வந்தால் அப்படியே எக்மோர் போவாங்க, சிந்தாதிரிப்பேட்டை போவாங்க, இந்த வழியாக போவாங்க. இந்த சூழலில் அந்த இணைப்பு சாலையில் தொடக்கத்திலிருந்தே இணைப்பு சாலை அந்த கா அந்த சாலை ஆரம்பத்திலிருந்தே பார்த்தீங்கன்னா இருபுறமுமே அந்த பூரா பழுதடைந்த வாகனங்கள். அதில் வந்து பார்த்தோன்னா எல்லாமே இந்த கிராபுக்கு போகக்கூடிய அந்த கழிவுகளுக்கு போகக்கூடிய காரெல்லாம் நிறைய நிறுத்தி வச்சுட்டு இருக்காங்க. ஒரு சில வண்டி வேணால் இந்த மெக்கானிக் ஷாப்புக்கு வரும். ஆனால் இருந்தாலும் பல இடங்கள்ல இந்த வேறு பக்கம் இந்த புதுப்பேட்டைக்கு அந்த வாங்க வந்தவங்க அங்கேருந்து விற்றவர்கள் வந்து இங்கே வாங்கினவங்க வண்டி வாங்கினவங்க அதை உடச்சி இது பண்ணணும். ஆனால் அது எல்லாமே வந்து இங்கே வந்து ரோட்டில் வந்து ரெண்டு பக்கம் நிறுத்திட்டு போயிடுறாங்க. இது முக்கியமான சாலை, மாநகராட்சியுடைய முக்கிய சாலை என்பது அது ஒரு புறம் இருக்க. அப்புறம் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த ஆயில் can ஆயில் can அதிகமாக இருக்க ஒரு மிகவும் டேஞ்சரான ஒரு விஷயம். இது என்னென்னா பக்கத்தில் மின்சார வாரிய அலுவலகம் இருக்குது, இங்கே ஆயில் மாற்றுறாங்க. அவ்வளோ தூரம் ஆயில்கள் பழைய ஆயில்களை மாற்றக்கூடிய ஒரு ஒரு குடோன் மூலம் தான் இது செயல்படுது. இதில் இருக்கிற கழிவுகள்லாம் தூக்கி கூ கூவத்தில் அதிலையும் போட்டு வச்சுருக்காங்க. என்னென்னா ஏற்கனவே அந்த சுத்தம் பண்ணி பல கோடி ரூபாய் செலவு செய்து சுத்தம் பண்ணாலும் கூட இவங்க அந்த கழிவுகளை வந்து இந்த ஆயில் can கழிவுகளை பூரா அந்த அந்த கூவம் ஆற்றுக்குள்ளே தான் போட்டிருக்காங்க. இந்த நடைபாதை முழுவதுமாகவே ஒரு எந்த பக்கம் வந்து மக்கள் பொதுமக்கள் எதுவுமே போகாத மாதிரி தான் இருக்குது. ரொம்ப ஒரு சிரமத்துடனே தான் இது கிடக்குறாங்க. அந்த வண்டியில் வர்றவங்களாம் வேறு ஒதுங்க முடியாது, ஒதுங்கினா டிராஃபிக் ஜாம் ஆயிடுது. அதனால வந்து இந்த இந்த பகுதி இந்த நம்ம இருக்கக்கூடிய பகுதி முழுவதுமாகவே அந்த கல்லூரி சாலையில் ஆரம்பித்து பின்னி சாலை முழுவதுமாகவே அந்த சிந்தாதிரிப்பேட்டை, அதாவது புதுப்பேட்டை இணைப்பு சாலை வரைக்குமே இந்த சாலையின் இருபுறமே வாகனம் நிறுத்தி வச்சிருக்காங்க. பல முறை வந்து மாநகராட்சி சார்பாக அந்த நோட்டீஸ் ஒட்டப்பட்டு காவல்துறையோடு அந்த அப்புறப்படுத்தினாலும் கூட அடிக்கடி வந்துடுறாங்க. இந்த ஆயில் கேனை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து ஒரு கடை மாதிரி தான் நடத்துகிறாங்க. ஒரு சிறு விபத்து ஏற்பட்டாலும் ஒட்டுமொத்தமே பாதிக்கும். ஏன்னா முக்கியமான மின்சார வாரியத்துடைய தலைமையகம் இருக்கிறதுனால இது இது போல் ஆபத்தான ஒரு இது, எந்த விதமான ஒரு பாதுகாப்பு நடவடிக்கையும் கூட கிடையாது. இந்த அதே போல் இந்த ரோட்டில் இந்த ஆயில் சேர்ந்தனால ம மற்றவங்க வந்து வழிக்கு விழக்கூடிய சூழல் இது மாதிரி தொடர்ந்து இருக்குது. இந்த ஆக்கிரமிப்புகளை பொறுத்த வரைக்கும் உடனடியாக மாநகராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுக்கணும். நாமும் இது குறித்து தற்போது அந்த மாநகராட்சியுடைய உதவி பொறியாளர்கிட்ட சொல்லியிருக்கிறோம். இந்த மாதிரி விஷயங்கள் அவங்க என்ன சொன்னாங்க, சார் நாங்கள் பல முறை கொடுத்துட்டு நோட்டீஸ் ஒட்டியும் கூட நாங்கள் அப்புறப்படுத்திடுறோம், மறுபடியும் மறுபடியும் வந்து நிறுத்துறாங்கன்றாங்க.
அதனால் இது வந்து ஒரு நிரந்தர தீர்வு வேணும். இதுக்கு வந்து கடுமையான நடவடிக்கை மாநகராட்சியும் மற்றும் போக்குவரத்து காவலும் எடுக்கணுங்கிறது தான் மக்களுடைய ஒரு வேண்டுகோளாக இருக்குது.
Chennai Egmore தலைமை செயலகத்தின் பின்புறம் இருக்கக்கூடிய இணைப்பு சாலைகளில் நடைபாதைகளானது ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிறது. இதனால் பொதுமக்கள் பல்வேறு இன்னல்களை சந்தித்து வருகிறார்கள். இது தொடர்பான கள தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி அன்பழகன்.
அவ்வளோ தூரம் கார் நிற்கிது நான்.
அதெல்லாம் புதுப்பேட்டை வண்டிக்கு தான் எல்லாமே.
ஆ ஆமாம்.
கைலாங்கடையில் அந்த பக்கம் இருக்கிறவங்க இடம் இல்லைன்னு இங்கே எடுத்து வந்து விட்டுறாங்க எல்லாத்தையும். ஒரு வாட்டி கிளியர் பண்ணாங்க, திருப்பியும் பழைய மாதிரி வந்துடுச்சு.
ஆ
அதனால இப்போ இது இது வேறு போட்டுக்கிறாங்கள, இந்த சார்ஜர் இப்போ கார்பரேஷன்னு பாதி ரோட்டை க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
ஆமாம்.
அது
இப்போ நீங்கள் எப்படி போவீங்க? போகும்போது உங்களுக்கு சிரமம்.
போ போகும்போது நின்று போனோம். எதிர் வண்டி வந்துன்னா நின்று தான் போனோம். இபி ஹெட் ஆஃபீஸ் ஆயிடுச்சு அது.
ஆ
இந்த இந்த இது ஒரு கேட்டு, அது ஒரு கேட்டு.
ஆ
வண்டிகள் எல்லாம் கார் எல்லாம் இந்த சைடு தான் வரும், அந்த பக்கம் வராது.
ஓ ஓ ஆ
மிலிட்ரி மிலிட்ரி வேறு இது இருக்குது முனையில் ஆஃபீஸு, தனி டேங்க் மாதிரி எல்லாம் அப்படி தான் வரும்.
ஆ ஆ அதனால் இதை வந்து எடுக்கணும் அவங்க. ஆ
இந்த முக்கால்வாசி உடைக்கிற வண்டி தான் எல்லாம்.
சரி சரி.
ஓன் ஓட்டுற வண்டிலாம் இங்கே நிற்கும். இதெல்லாம் ஒரு மெக்கானிக்கிட்ட வந்திருக்கும்.
ம்
துரன் மெக்கானிக் இருக்கார்.
ம் சரி.
எல்லாம் ஐஜி வண்டி எல்லா வண்டியும் அவர் தான் பார்க்குறாரு.
ம மற்ற வண்டி வந்து நிற்கிறதெல்லாம் சரி. இப்போ இந்த ஆயில் கேன்லாம் தூக்கி அங்கே போட்டிருக்காங்களா? அது என்னது அது?
ஆயில் can அவங்க குடோன் மாதிரி ஆயில் இது கிளியர் பண்ணி எடுத்துகிட்டு போவாங்க, வண்டியில் எடுத்துகிட்டு போவாங்க.
ah ஆ
ஆயில் can
ah
oil can கீனு எல்லாம் அங்கே தான் இருக்கும் அவங்களுக்கு.
ஆ இதை சுத்தம் பண்ண கேட்க மாட்டாங்களா வந்து?
யார் கேட்குறாங்க? கேட்கறதுக்கு ஆள் கிடையாது சார்.
ம்
அவங்க ராஜ்யம், யாரும் கேட்கறது கிடையாது.
ம்.